அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் வல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகை ஆளும் அன்னை மயானகாளி தாயோடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த பதிவை பதிவிடுகிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்குது மயில் தொகை. மயில் தொகையோடைய தொகையோடைய சுண்ணம், அதாவது எரித்து சாம்பலாக்கி இந்த சாம்பலை வந்து தேன் விட்டு, ஒரு சில ஆட்கள் வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க சரியாக. சின்ன பிள்ளைங்க வந்து இந்த பெரளின்னு சொல்லக்கூடிய செயல்பாடுனால சாப்பிடாமே இருக்கும். அப்படிப்பட்ட செயல்பாடுக்கு இதை நம்ம கொடுத்தோம்னா தேனில் கலந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அதுபோக இந்த மயில் தொகையோடைய எரித்த அந்த சாம்பலில் தேன் விட்டு அரைச்சி இதிலேருந்து லோகத்தை பிரித்தோம்னா செம்பு, பியூர் செம்பாக கிடைக்கும். பியூர் செம்பாக கிடைக்கும். இந்த செம்பு வந்து அநேக நன்மைகள் செய்யக்கூடியது. மயில் தொகைன்றது வந்து முருகனுடைய அம்சமாக இருக்கிறதுனால பேய் பிசாசு மற்ற விஷயங்கள்லாம் வந்து இதிலிருந்து விலகி போயிடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.